வணக்கம். SENTAMIL KAVI நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை கூறி மகிழ்வது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். விடிந்தால் சுதந்திர திருநாள். நமது இந்திய திருநாட்டின் வெற்றி கொடி பறக்கிறது உச்சியிலே. தாள் பணிந்து வணங்கிட வாரீர் வாரீர் என்று அழைத்து தாயின் மணிக்கொடியின் பெருமையை பாட்டாக கவிதையாக பாடி தலை வணங்க காத்திருக்கிறேன். கவிதையின் தலைப்பு கொடி பறக்குது பார். பறக்கின்றது வானில் பறக்கின்றது சுதந்திர திருக்கொடி பறக்கின்றது. எங்கெங்கும் பாரங்கே செங்கோட்டை உச்சியில் இந்திய திருக்கொடி பறக்கின்றது. இமயம் முதல் குமரி வரை சமயம் மொழி இனம் கடந்து சத்திய திருக்கொடி பறக்கின்றது. தமை தந்த தியாகிகள் தந்திட்ட குருதியில் தலை நிமிர்ந்து பாரங்கு பறக்கின்றது. எல்லோரும் நம்மவர், எல்லோரும் இந்தியர், எல்லோரும் ஒன்றென்று பறக்கின்றது. எல்லோரும் நம்மவர், எல்லோரும் இந்தியர், எல்லோரும் ஒன்றென்று பறக்கின்றது. சொல்லாத சொல்லுக்குள் சுடர் ஒளி மின்னிட சுதந்திர திருக்கொடி பறக்கின்றது. கங்கா யமுனையுடன் காவிரியும் வைகையும் கைகோர்த்து பாய்ந்தங்கு பறக்கின்றது. எங்கெங்கு வாழ்ந்திடினும் எப்படி வாழ்ந்திடினும் இந்தியன் நான் என்று பறக்கின்றது. வந்தே மாதரம் வாழ்க நம் பாரதம் வந்தனம் செய்தபடி பறக்கின்றது. எந்த ஒரு நாட்டானும் இங்கு வந்து எப்போதும் வாலாட்ட முடியாது என்றுதான் பறக்கின்றது. நம் நாடு பாரதம், நமது உயிர் பாரதம், நமது திருநாடென்று பறக்கின்றது.
நாளை இப்புவியெங்கும் நம் நாட்டு திருக்கொடி பட்டொளி வீசிதான் பறக்கின்றது. பறக்கின்றது, வானில் பறக்கின்றது, சுதந்திர திருக்கொடி பறக்கின்றது. எங்கெங்கும் பாரங்கே செங்கோட்டை உச்சியில் இந்திய திருக்கொடி பறக்கின்றது. வணக்கம், ஜெய் ஹிந்த். அன்பு நேயர்களே, தேசிய திருக்கொடியை வணங்கி SENTAMIL KAVI சேனலை ஊக்கப்படுத்த சப்ஸ்கிரைப் செய்து எம்மை வாழ்த்தும்படி பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றியுடன் விடைபெறுவது உங்கள் அன்பு கவிஞர் ஏ. கல்யாணகுமார்.